நிறைய பேர் என்ன எடுத்துக்கிறாங்க, Trinity காட் அப்படின்னு எடுத்தா அது கடவுளுடைய பெயர் என்று அநேகர் நினைத்து கொண்டு அது தவறு என்று வாதிடுகிறார்கள். அவர்களுடைய நினைப்பே முதல்ல தவறு. என்னன்னு கேட்டால் இது கடவுளுடைய பெயர் அல்ல, இது கடவுளை புரிந்து கொள்வதற்காக மனிதர்கள் வைத்திருக்கிற ஒரு தலைப்பு, அவ்வளோதான். கடவுள் மூன்று தன்மைகளில் வெளிப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த வேதமே தனக்கு சாட்சியாகவும் ஆதாரமாகவும் இருக்கிறதே தவிர வேறு எந்த மனிதனுடைய கொள்கையின் அடிப்படையிலையும் இந்த வார்த்தையை நம்ம வைக்கல. இப்போ பரிசுத்த வேதம் திரித்துவம் என்ற வார்த்தை எங்கும் உபயோகப்படுத்தவில்லை. ஆனால் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்னும் மூவரும் ஒன்றுபட்டு செயல்பட்ட இடங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் உண்டு. பழைய ஏற்பாட்டில் மூவரும் இணைந்து செயல்பட்டார்கள். அதற்கு பழைய ஏற்பாடு நல்ல உதாரணங்களை வெளிப்படையாக கூறியிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்களை பார்க்கும்போது இது அப்படியே உண்மை என்று எடுத்துக்கொள்வதற்கு மிகுந்த ஏது இருக்கிறது. சிருஷ்டிப்பில் தேவன் சொன்னது, பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. இங்கே நமது சாயல் நமது ரூபம் உண்டாக்குவோமாக என்று பன்மையில் சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆதியாகமம் ஒன்று ஒன்றில் வருது இல்லைங்களா, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். இந்த தேவன் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு எபிரேய வார்த்தை ஏலோகிம் என்கிற வார்த்தை. ஏல் என்பது தேவன், ஏலோகிம் அப்படின்னா தேவர்கள் அப்படின்னு வரும். அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இணைந்திருக்கிற கடவுள் அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம். விக்கிரகங்களை பற்றி பரிசுத்த வேதாகமம் குறிப்பிடும் போதும் இந்த ஏலோகிம் அப்படிங்கிற வார்த்தை தான் பயன்படுத்துது. விக்கிரகம் ஒன்று அல்ல, அநேகங்கள் உண்டு. அப்போ அநேக விக்கிரகங்களை, அநேக தேவர்களை குறிப்பிடுவதற்கு ஏலோகிம் என்கிற இதே வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கடவுள் அல்லாத தேவர்களை கடவுள் என்று அழைக்கிறாரா? நிச்சயமா கிடையாது. அப்போ பரிசுத்த வேதாகமத்தை புரிஞ்சுக்கணும். இங்கே ஏலோகிம் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற இந்த தேவன் என்கிற வார்த்தைக்குள்ள ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆதியாகமம் மூன்று இருபத்தி ரெண்டுல சொல்லப்படுகிறது, சாபம் பெற்ற சர்ப்பம் ஏவாள், ஆதாம் இவர்களை ஏதேனிலிருந்து வெளியே துரத்துவதற்கு முன் ஆண்டவர் சொல்றார், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல ஆனான். அடுத்தது ஆதியாகமம் மூன்று இருபத்தி ரெண்டுல பார்க்கும்போது பாபேல் கோபுரம் கட்டப்படும் போது நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். இப்போ எங்க என்ன சொல்றாரு? நாம் இறங்கி போய், இங்கேயும் நாம் என்றே கூறினார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது எல்லாமே திரித்துவத்தை நம்புகிற, ஆதரிக்கிற, வலியுறுத்துகிற, அனைவரும் சொல்லுகிற வசனங்கள் தான். ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துக்கு வந்தீங்கன்னா, ஏசாயாவுக்கு தரிசனமான கர்த்தர் அவரை ஊழியத்துக்கு அனுப்பும்போது என்ன சொல்றாரு பாருங்க, யாரை நான் அனுப்புவேன். ஒரு அழைப்பு பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வருகிறது. அதற்கடுத்து பாருங்க, யார் நமது காரியமாய் போவான் என்றார். யாரை நான் அனுப்புவேன் அப்படிங்கிறது பிதாவாகிய தேவன் நேரடியாக பேசுகிறது போலவும், யார் நமது காரியமாய் போவான் என்பது அடுத்து இருக்கிற குமாரனோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் ஒரு டிஸ்கஸ் பண்ணுகிற ஒரு காரியமாகவும் இருக்கிறது.
புதிய ஏற்பாட்டிலும் அவ்வண்ணமே மூவரும் இணைந்து செயல்பட்டிருக்கிறார்கள். இதனை நற்செய்தி நூல்களிலும் நிருபங்களிலும் கண்கூடாக நம்ம பார்க்க முடியும். லூக்கா ஒன்று முப்பத்தைந்து அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து தேவதூதன் மரியாளுக்கு முன்னறிவிக்கும் போது என்ன சொல்றார் பாருங்க. பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எண்ணப்படும் என்றான். இந்த பூமிக்கு வந்து ஒரு தேவதூதன் மரியாள் கிட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசும்போது தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றார். திரித்துவ கடவுளுடைய மூன்று தன்மைகளில் வெளிப்பட்ட கடவுளுடைய தன்மை அங்கே பார்க்கிறோம். இதில் பரிசுத்த ஆவி இருக்கிறார், உன்னதமானவர் என்கிற நாமத்துக்குள்ளே தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார், தேவகுமாரன் இருக்கிறார். ஸோ மூவரும் மூன்று தன்மைகளில் தேவதூதனும் வெளிப்படுத்துகிறார். பழைய ஏற்பாட்டு காலத்துல இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக வெளிப்படுத்தப்பட்டன. புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட மூவரும் தங்களை வெளிப்படுத்துகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் போதித்துக் கொண்டிருந்தார். ஒருவன் என்னிடத்தில் அன்பா இருந்தால் அவன் என் கற்பனைகளை கை கொள்ளுவான். அதுக்கப்புறம் என்ன சொல்றார் தெரியுமா? அப்பொழுது நாங்கள் வந்து அவனிடத்தில் வாசம் பண்ணுவோம் அப்படிங்கிறார். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள், பிதாவாகிய தேவன், பரிசுத்தாவியானவர் அனைவருமாக வந்து அவனிடத்தில் வாசம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இப்படி சொல்லப்பட்ட வசனங்களை நம்ம கவனிச்சு பார்த்தாலே தெரியும் கடவுள் மூன்று தன்மைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். சரி, மனிதனுடைய கணக்கு அப்படின்னு ஒன்று இருக்கு, கடவுளுடைய கணக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனிதன் எப்பொழுதுமே கூட்டுகிறான். அப்படின்னா ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று, இப்படி கூட்டுகிறது தான் மனிதனுடைய வழக்கம். பெருக்குகிறது தான் தேவனுடைய வழக்கம். எப்படி பெருக்குதல்? ஒன்று பெருக்கல் ஒன்று பெருக்கல் ஒன்று, one into one into one. மனித கணக்கீடுகளின் படி பார்த்தா ஒன்று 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 மூன்றையும் கூட்டினா மூன்று தான் வரும். ஆனால் தேவனுடைய கணக்கீடுகளின்படி பார்த்தா ஒன்று ஒன்று ஒன்று, அந்த மூணு ஒன்றையும் பெருக்கினால் ஒன்று தான் விடை. அப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஒன்று தம்முடைய சித்தம், இன்னொன்று அவருடைய வார்த்தை, இன்னொன்று அவருடைய கிரியைகள். இந்த மூன்றுலையும் மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். அப்படின்னா மூன்று பேர்கிட்டையும் எந்த ஒரு வித்தியாசத்தையும் பார்க்கவே முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறின போது மூவரும் பிரசன்னமானார்கள். இதையெல்லாம் தேவன் வெளிப்படுத்தாமையா அந்த அப்போஸ்தலர்கள் எழுதி வச்சிருப்பாங்க. யோவான் எழுதி வச்சிருப்பாரு, மத்தேயு எழுதி வச்சிருப்பாரு, லூக்கா எழுதி வச்சிருப்பாரு. நல்லா கவனிச்சு பாருங்க. தண்ணீரிலிருந்து ஞானஸ்நானம் பெற்று இயேசு கரையேறினார். ஆவியானவர் புறாவை போல் இறங்கினார். வானத்திலிருந்து பிதா சொல்றார், இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்றார். இவ்விடத்தில் இயேசு, ஆவியானவர், பிதா மூவரும் காணப்படுகிறார்கள். தேவன் மூன்று தன்மைகளில் வெளிப்படுகிறார் அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கு இந்த வசனத்தை தாண்டி வேறொரு வசனம் தேவையா? அப்போ என்ன செய்யக்கூடாது அப்படின்னா எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்டும் இருக்கக்கூடாது. இப்போ மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின் சீஷர்களுக்கு கட்டளை கொடுத்தார், நீங்கள் சகல இனத்தாரையும் சீஷராக்கி என்ன பண்ணுங்க, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்றார். கொரிந்து சபைக்கு பவுல் கடிதம் எழுதும்போது சொல்றார், வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஆவியானவர் ஒருவரே, ஊழியங்களில் வித்தியாசம் உண்டு, கர்த்தர் ஒருவரே, கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே என்று எழுதுகிறார். இங்க பாருங்க, ஆவியானவர், கர்த்தராகிய இயேசு, தேவனாகிய கர்த்தர் ஆகிய மூவரும் பவுலுடைய வார்த்தைகளின் மூலமாக வெளிப்படுவதை பார்க்க முடியும். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலுல இருந்து ஆறு வசனங்களை வாசிச்சீங்கன்னா இந்த காரியங்களை கண்டுபிடிக்கலாம். இப்போ பரிசுத்த வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது அநேக விதமான வெளிப்பாடுகளை பெற்ற மனிதன் அப்போஸ்தலனாகிய பவுல். இவருடைய நிருபங்கள் தான் இன்றைய திருச்சபைகளுக்கு ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவர்கள் எழுதின எழுத்தை காட்டிலும் நமக்கு சாட்சி வேற ஒன்று தேவை கிடையாது. எதன் அடிப்படையில் நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்? பரிசுத்த வேத வசனங்கள் மூலமாக தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ பரிசுத்த வேதம் சொல்லுகிறத நம்ம நம்ப வேண்டுமே தவிர மூன்று தன்மையில் கடவுள் வெளிப்படலை, ஒன்று தான், பிதா தான், இல்லை ஒன்லி ஜீசஸ் இயேசு கிறிஸ்து தான், இல்லை ஆவியானவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிற எந்த மனிதனுடைய கள்ள வார்த்தையும் நீங்களும் நானும் நம்பக்கூடாது. இதே சபைக்கு பவுல் நிருபத்தின் முடிவில் வாழ்த்துக்கள் சொல்லும்போது எழுதுறாரு. எப்படி? ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பதினாலாவது வசனத்துல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக ஆமேன் என்றே முடிக்கிறார். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்துல, ஸ்தேவான் மரிக்கும்போது பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டான். இந்த வசனத்தை கொண்டும் சிலர் புரட்டி கொண்டிருக்கிறாங்க. ஸ்தேவான் பரலோகத்தை பார்த்தாரா? ஆமா. அங்க பிதாவாகிய தேவன் இருந்தாரா? ஆமா. வலது பாரிசத்தில் இயேசு நின்றாரா? ஆமா. அங்க பரிசுத்த ஆவியானவர் இல்லையே. பரிசுத்த ஆவி என்பது ஒரு நபரே கிடையாது, ஒரு சக்தி தான், ஒரு பவர் தான் அப்படின்னு அவரை மட்டுப்படுத்துறவங்களும் இருக்கிறாங்க. நல்லா இங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து, அப்போ இவர் பூமியிலே பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் நிற்கிறார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் எங்க இருக்கிறாரு? ஸ்தேவானை நிறைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இயேசு எங்க இருக்கிறாரு? பிதாவாகிய தேவனுடைய வலது பக்கத்தில் இருக்கிறார். பிதாவாகிய தேவன் எங்க இருக்கிறாரு? அவர் நடுமையமாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். அப்ப இந்த குறிப்பிட்ட விஷயத்திலையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர். ஞானஸ்நானம் எடுக்கிற சமயத்தில், ஆண்டவராகிய இயேசு ஞானஸ்நானம் எடுக்கிற சமயத்தில் ஆவியானவர் புறாவை போல ரூபம் கொண்டு இறங்கினார். குமாரன் கரையேறினார். பிதாவாகிய தேவன் வானத்திலிருந்து பேசினார். இதற்கு மேல நமக்கு என்ன வெளிப்பாடு தேவை? மூன்று பேரும் ஆள் தத்துவமானவர்கள், மூன்று பேரும் முழு கடவுள் தன்மை கொண்டவர்கள், மூன்று பேரும் வெவ்வேறு வேலைகளை ஆனால் ஒரு மனமாய் செய்கிறவர்கள். ஆனால் மூவரும் ஒருவரே, தேவனாகிய கர்த்தர் ஒருவராய் இருக்கிறார். உபாகமம் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனம், ரோமர் மூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம், ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், இவைகளெல்லாம் நீங்கள் வாசிக்கும்போது இன்னும் தெளிவாக இந்த காரியங்களை புரிந்து கொள்ள முடியும். கடைசியாக இதில் ஒன்று உங்களுக்கு மைண்டில் வச்சுக்கோங்க எப்பொழுதுமே, திரித்துவம் என்பது ஒரு ஆவிக்குரிய ரகசியம். இதை அறிவால் அறிந்து விட முடியாது, விசுவாசத்தால் மாத்திரமே ஒத்துக்கொள்ள முடியும். நாம் எதை விசுவாசிக்க வேண்டும்? பரிசுத்த வேதத்தினுடைய வசனங்களை விசுவாசிக்க வேண்டும். எந்த வசனங்களை? இப்போ நம்ம பார்த்து வந்தோமே, ஒவ்வொரு வசனமாக பார்த்து வந்தோமே, அந்த வசனங்களின் அடிப்படையில் விசுவாசிச்சா போதும். இப்படி மூன்று தன்மைகளில் வெளிப்பட்ட கடவுளை குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன சொன்னது என்பதை வசனங்களின் ஆதாரத்தோடு நம்ம பார்த்திருக்கிறோம். இப்படிப்பட்ட சத்தியங்களை வேத வசனங்கள் மூலமாகவே கற்றுக்கொண்டு சத்தியத்திலே நிலைத்திருக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.